இந்த வீடியோவில் TNPSC group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட மூன்று எண்களின் பெருக்கற்பலன் 1875 மற்றும் அவற்றின் மீ.பொ.வ 5 எனில் அவற்றின் மீ.பொ.ம. ஸோ த்ரீ நம்பர்ஸ் இருக்குது. அந்த த்ரீ நம்பர்ஸை ப்ராடக்ட் பண்ணோம் அப்படின்னா 1875 வருது. அந்த த்ரீ நம்பர்ஸுக்கு HCF find out பண்ணோம்னா 5 வருது. LCM find out பண்ண சொல்லி தான் கேட்டிருக்காங்க அந்த த்ரீ நம்பர்ஸுக்கு. ஸோ இதுக்கு ஃபார்முலா இருக்குது. Product of n number equal to HCF n minus 1 into LCM. ஓகேவா? மூணு நம்பரை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 1875 வரும்னு கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு HCF வந்து 5, n மொத்தம் மூணு number, 3 minus 1 into LCM 1875 equal to 5 square into LCM 1875 equal to 25 into LCM. 25 ones are 25, sevens are 225, remaining 12, 25 fives are. So LCM ஓட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 75. Thank you for வாட்சிங்.